இந்த சவுண்டை கேட்கறதுக்கு எவ்வளவு ஆனந்தமா இருக்கு. பாகிஸ்தான்ல இந்திய வெடிகுண்டு வெடிக்கிறத கேட்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு தேசபக்தனுக்கும், இந்திய திருநாட்டை நேசிக்கிற ஒவ்வொரு சாமானிய மனிதருக்கும் இந்த சந்தோஷம் இருக்கும். ஆனா இந்தியாவோட சாப்பாடை சாப்பிட்டுட்டு பாகிஸ்தான் பன்னிஸ்தானிகளுக்கு விசுவாசமா இருக்கானுங்க பாருங்க, அவனுங்களுக்கு மட்டும் இன்னும் சந்தோஷமே வரல, கடும் சோகத்துல இருக்காங்க. குறிப்பா இந்த தெருமுருகன் பூந்தின்னு ஒருத்தன் இருக்கான்ல, தெருமுருகன் பூந்தி, அவனுடைய பேர்லாம் திருமுருகன் காந்தி அப்படின்னு வச்சிருக்கவே கூடாது, மிகவும் கேவலமா இருக்கு. அவன் என்ன தெரியுமா பதிவு பண்ணியிருக்கான்? போரை தொடங்கி இருக்கின்றார்கள், பதில் தாக்குதல்களும் நடக்கின்றன, எதை நிரூபிக்க இந்த போர் என்று தெரியவில்லை. ஒன்னெல்லாம் பாகிஸ்தான் பார்டர்ல கொண்டு விட்டு டவுசரை கழட்டி சுற்றுந்தாயின்னு வச்சுக்க, உனக்கு இந்த வழி தெரிஞ்சிருக்கும். பகல்காம்ல அப்பாவிகளை சுட்டு கொன்னாங்க. அப்பெல்லாம் இந்த பரதேசி பய இவெல்லாம் பேசவே இல்லை. அடுத்து பாருங்க, தடா ஜே ரஹீம் அப்படிங்கிற பாகிஸ்தானோட தீவிர விசுவாசி, அவன் என்ன தெரியுமா போட்டிருக்கான்? இது போன்ற தேசபக்தர்கள் RSSல லட்சக்கணக்கானவர்கள் இருக்கும்போது தேவையில்லாமல் போர் பதட்டம் எதற்கு? காஷ்மீர் எல்லையில் இவங்களை கொண்டு நிறுத்தி பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கலாமே அப்படின்னு RSS root March, RSS அந்த புகைப்படத்தை போட்டு பதிவை போட்டிருக்கான். ஏண்டா நீ எல்லாம் எங்க இந்தியாவில் சாப்பிட்டுட்டு பாகிஸ்தானுக்கு விசுவாசமா நீ வந்து பதிவு போடுவ, பாகிஸ்தானுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அப்படின்னு அழுது புலம்புவ. ஆனா RSS காரவங்க தேசத்துக்கு, அது எந்த கட்சி ஆட்சி பண்ணாலும் தேசத்துக்காக நிற்பாங்க. 1962 சைனா போறப்ப RSS full and full இரண்டாவது இராணுவமாக இராணுவத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இவனுங்களுக்கு இருக்க வன்மத்தை பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நிரஞ்சன் குமார் அப்படின்னு திமுகவோட 1ஆம் நம்பர் ஊதுகுழல், 1ஆம் நம்பர் கொத்தடிமை. அவன் என்ன தெரியுமா போட்டிருக்கான்? ஜம்மு காஷ்மீரின் அக்னூர், ராம்பன் மற்றும் பாம்போர் பகுதிகளில் குறைந்தது 3 இந்திய ஜெட் விமானங்கள் விபத்துக்குள்ளாயிருக்கு அப்படின்னு ஹிந்து செய்தி பத்திரிகையை வெளியிட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி இவன் ஒரு புகைப்படத்தை போட்டிருக்கான். இந்த ஹிந்து பத்திரிகையெல்லாம் நம்ம நாட்டுக்கு தேவையே இல்லைங்க, தேவையே இல்லை. உடனடியாக மத்திய அரசாங்கம் அவனை தடை பண்ணணும். அதை பாகிஸ்தான் கவர்மெண்டே இந்திய விமானம் இங்க கிடக்கு அப்படின்னா அவனே செய்தி வெளியிடல, இவன் அதுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு செய்தியை போட்டிருக்கான். ஆனா பாத்தீங்கன்னா ரஃபேல் விமானத்தோட இந்த டேங்க் இருக்குல்ல, எரிபொருள் நிரப்புற டேங்க், அது வந்து அது தானாவே கழட்டி விடும் போல இருக்கு, அது கிடக்கு. அதை வச்சுக்கிட்டு இவங்க அதாவது உள்நாட்டில் இருந்துக்கிட்டு இந்தியாவோட சாப்பாடு சாப்பிட்டுட்டு இந்த திமுக காரவங்களும் இந்த பத்திரிகைகளும் பண்ற வேலை இருக்க கொடூரமா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பொட்டி கோபால்சாமி என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பாருங்க.
ராஜ்நாத் சிங்கும் யுத்தத்தில் எத்தனை குழந்தைகள் கொல்லப்படுவார்கள், எத்தனை பெண்கள் கொல்லப்படுவார்கள், எத்தனை வயது மூத்தவர்கள் கொல்லப்படுவார்கள். தீவிரவாதத்துக்கு சற்றும் தொடர்பில்லாத லட்சக்கணக்கான மக்கள், பாகிஸ்தான் மக்கள் கொல்லப்படுவார்கள். அவன்
இந்த வார் நடந்தா லட்சக்கணக்கான பாகிஸ்தான் மக்கள் கொல்லப்படுவாங்க, அவங்க கொல்லப்படுவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம இந்த வை கோபால்சாமி அப்படிங்கிற வைகோ பேசியிருக்காப்ல. இதே கோபம் வைகோவுக்கு இப்போ வருதுல கோபம், பாகிஸ்தான் அடிச்சோன்ன வருதுல கோபம், இதே கோபம் இந்தியர்களை சுட்டு கொன்னானுங்களே, ஹிந்துவான் அப்படின்னு கேட்டு சுட்டு கொன்னானுங்களே, அப்ப இந்த வைகோவுக்கு எங்க போச்சு? எவனாவது ஒருத்தன் பேசுனானா? எவனுமே பேசல. அடுத்து பாத்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த ஒருத்தவன் ரஃபேலோட புகைப்படத்தை போட்டு சோனமுத்தா போச்சா அப்படின்னு நக்கல் பண்ணியிருக்கான். இவனுங்களெல்லாம் இந்தியாவிலே வச்சிருக்க கூடாதுங்க, உடனடியாக பாகிஸ்தான்ல கொண்டு இறக்கி விடணும். எக்கேடம் கட்டு போடா, நீ இருந்தாலும் சரி செத்தாலும் சரி அப்படின்னு கொண்டு விட்டுறணும். அதுதான் ஒரே தீர்வா இருக்கும். அடுத்து கம்யூனிஸ்டுக்காரன் ஒருத்தவன் ஒரு பதிவு போட்டிருக்கான். இந்தியா நாங்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்தினோம், ஆனால் பாகிஸ்தான் மிலிட்டரி டார்கெட் மீது அல்ல, தீவிரவாதிகள் மீது. பாகிஸ்தான் ரஃபேல் உள்ளிட்ட 5 விமானங்கள் சுட்டு வீழ்த்தினோம், பொதுமக்கள் பலியாகி உள்ளார்கள் அப்படின்னு பாகிஸ்தான்காரன் சொல்றான் அப்படின்னு அவனுக்கு சப்போர்ட்டா பதிவு போட்டிருக்கான். அடுத்து பார்த்தீங்கன்னா இர்ஃபான் முகமது அப்படிங்கிறவன் என்ன மாதிரி இவங்கெல்லாம் என்ன ரகம்னு தெரியலைங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்கான்? இரவில் அப்பாவி மக்கள் மீது தாக்குவது இந்தியாவின் கோழைத்தனத்தை காட்டுகிறது. யாரோ ஒருவரின் வாக்கு வங்கி அதிகரிக்க அப்பாவி மக்கள் தூக்கத்தில் இருக்கும் போது கொல்லப்படுகின்றார்கள். இதற்கான பின்விளைவுகளை மோடி சந்திக்க நேரிடும் அப்படின்னு பதிவு போட்டிருக்கான். அடுத்து அதே இர்ஃபான் முகமது அப்படிங்கிறவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படி பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் கோழைத்தனமான தாக்குதல், இந்தியாவோட 5 ஜெட் விமானங்கள் பாகிஸ்தானில் சுட்டு வீழ்த்தியுள்ளனர் அப்படின்னு பாகிஸ்தானுக்கு சொம்படிக்கிற மாதிரி பதிவுகளை போட்டிருக்காங்க. அதாவது இந்தியா ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு, அங்க இருக்கின்ற மக்கள் மீது தாக்குதல் நடத்தல, மக்கள் மீது தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு இந்தியா விரும்பி இருந்து அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு நகரத்தை அழிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஏவுகணைகள் இந்தியா கிட்ட இருக்கு. ஆனா அதை பயன்படுத்தல. குறிப்பிட்ட டார்கெட், அந்த குறிப்பிட்ட பில்டிங்கை மட்டும்தான் தாக்கணும் அப்படிங்கிறதான் இந்தியாவோட இலக்கா இருந்துச்சு. அதை தான் இன்னைக்கு இந்தியா ராணுவம் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பரா பண்ணி முடிச்சிருக்காங்க. ஆனா இவனுங்கெல்லாம் என்ன பதறாங்க, டேய் பாகிஸ்தானை இந்த அளவுக்கு பதற மாட்டாங்க போல இருக்கு. ஆனா இந்தியாவோட சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இவங்க என்ன மாதிரி பதறாங்க பாத்தீங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா இவர் AR Rahman அவர் ஒரு பதிவு போட்டிருக்காப்புல. என்னன்னா ஒரு புறா, அடுத்து ஒரு ஹார்ட்டு, அடுத்து ஒரு இந்தியாவோட ஃபிளாக். அதாவது சமாதானமா. ஏண்டா புடுங்கி நீ வந்து பஹல்காம் தாக்குதல் நடந்துச்சுல, அப்ப என்ன பதிவு போட்ட? இஸ்லாமிய தீவிரவாதம் ஒழிக அப்படின்னு போட்டியா? இல்ல அட்லீஸ்ட் இறந்து போனாங்கல்ல அவங்களுக்காக வருத்தப்படுறேன் அப்படின்னு ஏதாவது பதிவு போட்டியா? எதுவுமே போடல. இப்போ பாகிஸ்தான் வந்து அடிக்க அடிக்க கதறாங்களா அப்படின்னு ஓடி வந்து பதிவெல்லாம் போட்டிருக்காங்க. உண்மையில இவங்களுக்கெல்லாம் வெக்கம் இருக்கான்னு தெரியலைங்க, வெக்கம் இருக்கான்னு தெரியல. எவ்வளோ பாகிஸ்தான் விசுவாசிகளா பாகிஸ்தான் மீது எவ்வளோ தீவிரமா ஒரு ஆதரவாளர் இருக்கான் பாருங்களேன். இப்படி பாகிஸ்தான் ஆதரவாளர்களுக்கு மேலும் மேலும் அதிர்ச்சி தரக்கூடிய செய்திகள் வந்துட்டு இருக்கு. இந்தியா 24 நிமிஷம் தான் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதல்ல கிட்டத்தட்ட 100 பன்னிஸ்தான் தீவிரவாதிகள் பரலோகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மகிழ்ச்சிகரமான தகவல் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த ஜெய்ஷி முகமது அப்படிங்கிற பயங்கரவாத அமைப்பு இருக்குல்ல, அந்த தலைவர், அதோட தலைவர் அவன் தான் புல்வாமா தாக்குதலுக்கு மிக முக்கிய காரணகர்த்தாவா இருந்தான். அவனுடைய பில்டிங் எல்லாம் பாத்தீங்கன்னு சுக்கு நூறா நொறுங்கி கிடக்கு. அவனும் செத்ததாக அவனுடைய குடும்பத்தை சேர்ந்த 10 பேரும் செத்ததாக தகவல் கூட வந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு தருணங்க. இந்த பஹல்காம்ல தாக்குதல் நடந்த அன்னைக்கு நைட்லாம் எனக்கு தூக்கமே வரலங்க. நைட்லாம் தூக்கமே வரல, நெஞ்செல்லாம் அப்படியே படப்பட்டான்னு அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா இந்த செய்தியை கேட்கல இன்னைக்கு பயங்கர சந்தோஷங்க, பயங்கரமான சந்தோஷமா இருக்கு. அதுவும் இந்த சிந்தூர் அப்படிங்கிற இந்த ஆபரேஷன், இதற்கு பேர் வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் இந்த பேரை செலக்ட் பண்ணியிருக்காரு. இந்த பேரை செலக்ட் பண்ணதுங்க மட்டும் கிடையாது, இரவோட இரவா இந்த பன்னிஸ்தான் தீவிரவாதிகளை வேட்டையாடுறத தலைவர் லைவ்ல இருந்து பார்த்திருக்காரு. உண்மையிலே கொண்டாடி இருப்பாரு, சந்தோஷமா கொண்டாடி இருப்பார். ஏன்னா இந்த பஹல்காம் தாக்குதல் நடந்த நேரத்தில் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் சவுதியிலேருந்து வரையில அவருடைய முகத்தில் இருக்கிற அந்த கவலை, அந்த கோபம், அதெல்லாம் பார்க்கையிலே நமக்கு புரிஞ்சுது, நிச்சயமா அந்த பன்னிஸ்தான் தீவிரவாதிகள் காலி அப்படின்னு அப்பவே தெரிஞ்சுது. ஆனா திட்டமிட்டு அடிச்சிருக்காங்க, திட்டமிட்டு அடிச்சிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இதுக்கு அந்த பேரை செலக்ட் பண்ணியிருக்காரு பாருங்க. உண்மையிலேயே அதெல்லாம் வந்து ஒரு தேசத்தை நேசிக்கிறவங்களால தான் பண்ண முடியும். நம்முடைய தேசத்து மக்களை ஹிந்துவா அப்படின்னு கேட்டு அவருடைய மனைவி முன்னாடி கணவனை சுட்டு கொன்னாங்க இந்த பன்னிஸ்தான் தீவிரவாதிகள். அவங்கள போற்றும் விதமா அந்த பேரை வச்சிருக்காங்க. ஏன்னா நம்முடைய ஹிந்து வழக்கப்படி திருமணம் ஆனவங்க எல்லாருமே இந்த இடத்துல அந்த குங்குமத்தை வச்சிருப்பாங்க. அதை வச்சு தான் அந்த பேரை வச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த பன்னிஸ்தான் தீவிரவாதிகளை வேட்டையாடுறதுக்கு தலைமை வகிச்சவங்க இரண்டு பெண் கமாண்டோகள் தான் வந்து அதுக்கு தலைமை வகிச்சிருக்காங்க. அவங்க தான் இன்னைக்கு அறிவிக்கிறாங்க, இந்திய மக்களுக்கு அறிவிக்கிறாங்க, இது மாதிரி பன்னிஸ்தான் தீவிரவாதிகள் வேட்டையாடப்பட்டனர் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.
आज आपको 6 से 7 मई 2025 की रात 1:05 से।
இதுதான் உண்மையான பெண் விடுதலை, இதுதான் உண்மையான பெண்களோட முன்னேற்றம் அப்படின்னு நிறைய பேர் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை வாழ்த்திட்டு வராங்க, பாராட்டிட்டு வராங்க. ஏன்னா இங்க இருக்கின்ற தீக்கா இருக்காங்கல்ல, இந்த ஈவே ராமசாமியோட அடிவரடிகள், அவங்க பெண்களோட முன்னேற்றம்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு இவங்க ஒரு இலக்கணத்தை போட்டு வச்சிருக்காங்க. பெண்கள்னா தாலி அறுக்கணும், தாலி அவங்களுடைய அடிமை சின்னம், அவங்க வந்து கர்ப்பப்பையே எடுத்துடணும், கர்ப்பப்பையே அவங்களுக்கு தேவையில்லை, அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சமைக்கவே போகக்கூடாது, அடுப்படிக்க போகக்கூடாது அப்படின்னு இவங்க ஒரு மானங்கட்ட விளக்கத்தெல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க. அதை மேற்கோள் காட்டி, யோ நீங்க சொல்றதெல்லாம் அது வேறையா, அது வந்து பெண் விடுதலையும் கிடையாது, பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்கறதும் கிடையாது. இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு பெண்களை வச்சு ஒட்டுமொத்த பாகிஸ்தானை கதற வச்சிருக்காருல, இதுதான் உண்மையான பெண் விடுதலை, பெண்களுக்கான முன்னேற்றம் அப்படின்னு நிறைய பேர் பதிவுகளை போடுறத காண முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சீனா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கான். பாகிஸ்தான் மீதான இந்திய ராணுவத்தின் தாக்குதல் வருத்தம் அளிக்கிறது. வருந்திட்டு போ, வருத்தமா இருக்கட்டும் உனக்கு, எங்களுக்கு என்ன, எங்களுக்கு எந்த வித கவலையுமே இல்லை அப்படின்னு இந்தியா கண்டுக்கவே இல்லை. ஏன்னா பாகிஸ்தானுக்கு பன்னிஸ்தானுக்கு துணை நிற்கிற ஒரே ஒரு நாடு இந்த சீனா. அதுவும் அவன் டைரக்டா சப்போர்ட் பண்ணல, இன்டைரக்டா பண்ணிட்டு இருக்கான். நேத்து கூட இந்த சீனாவோட ரேடார்களோட கண்ணுல மண்ணை தூவிட்டு தான் இந்தியா பாகிஸ்தான் தீவிரவாதிகளை போட்டு தாக்குச்சு. அந்த தகவல் இன்னைக்கு வெளிவந்துட்டு இருக்கு. சீனாவோட ராணுவ அந்த மெட்டீரியல்லாம் எந்த அளவுக்கு டூப்ளிகேட்டா இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது கூட ஒரு எடுத்துக்காட்டு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இன்னைக்கு வெள்ளக்கொடி காட்டி இருக்கு. இந்தியா எங்களுடைய அமைதியை விரும்பினா நாங்களும் தயாராக இருக்கின்றோம் அப்படின்னு இன்னைக்கு வெள்ளக்கொடி ஆட்ட தொடங்கியிருக்காங்க. ஏன்னா அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல, எந்த நாடும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு வந்தோடனே இன்னைக்கு வெள்ளக்கொடி ஆட்டிட்டு வராங்க. அடுத்து பாருங்க, இந்த ஆபரேஷன் பேரை கேட்டதும் நான் நிறைய அழுதேன். பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்டவர்களுக்கு இது ஒரு உண்மையான அஞ்சலி. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நடத்திய இந்த தாக்குதல், அந்த பஹல்காம் தாக்குதலில் இறந்து போனாங்கல்ல, அவங்களுக்கான உண்மையான அஞ்சலி அப்படின்னு அந்த தாக்குதல்ல தந்தையை இழந்த ஒரு சகோதரி கண்ணீர் மல்க பேட்டி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இங்க இந்தியாவோட சாப்பாடை சாப்பிட்டு பாகிஸ்தானுக்காக வாலாட்டுறாங்கல்ல, அந்த நாய்களுக்கு இதெல்லாம் புரியுமா அப்படின்னு தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகள் பெரிய பங்களாங்க, கிட்டத்தட்ட 200 கோடி ரூபா செலவில் இந்த பாகிஸ்தான் அரசாங்கமே தீவிரவாதிகளுக்கு பெரிய பங்களா கட்டி கொடுத்துருக்காங்க. அதுல இல்லாத வசதியே கிடையாதான். 5 ஸ்டார் ஹோட்டல்ல எந்த அளவுக்கு வசதி இருக்குமோ எல்லா வசதியும் சகல வசதியும் அங்க இருக்குமா. ஜெய்ஷ் முகமதோட அவங்களோட அந்த தீவிரவாதிகளை தயார் பண்ற இடம், பயிற்சி கொடுக்குற இடம் எல்லாமே அதே இருந்திருக்கு. அது இன்னைக்கு எப்படி சின்ன பின்னமா ஆகி கிடக்கு பாருங்களேன். பிஃபோரா ஒரு வீடியோ இருக்கு, அதில் அவ்வளோ பளிச்சுன்னு அவ்வளோ சூப்பராக ஃபேன் இருக்கு, லைட் இருக்கு, ஏசி இருக்கு, எல்லாம் பிரம்மாண்டமாக வச்சிருக்காங்க. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 20 நிமிஷத்தில் எல்லாத்தையும் சின்ன பின்னமாக நொறுக்கி வச்சிருக்காரு. இதெல்லாம் இன்னைக்கு பாகிஸ்தான் மீடியாவில் கண்ணீரோட கண்ணீரோட இதை வந்து பகிர்ந்துட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இராணுவத்துக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்துருக்காங்களாம். எதுக்கு? புறமுதுகிட்டு ஓடுறதுக்கா? யோ, பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் பல பேர் ஓடியே போயிட்டான். எப்பா நாங்கள் தாக்குதலுக்கு வரலப்பா அப்படின்னு ஓடியே போயிட்டான். இன்னைக்கு பாகிஸ்தான் வேற பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. நிச்சயமா பாகிஸ்தான் இதுக்கு மேலே வாலாட்டினா அவங்களுக்கு பாகிஸ்தான் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு நாடே இருக்காது. அந்த அளவுக்கு இந்தியாவோட பதிலடி மிகவும் தீவிரமா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று ஒரு விழாவில் கலந்துக்கிட்டு பாகிஸ்தானை செமையா ட்ரோல் பண்ணியிருக்காரு. இந்தியாவின் தண்ணீர் இந்தியாவின் உரிமைகளுக்காக பாயும், அது இந்தியாவின் உரிமைகளுக்காக நிறுத்தவும் படும் அப்படின்னு இப்ப பாகிஸ்தானுக்கு போற ஆறெல்லாம் நிறுத்தினார்ல, அதை பற்றி செமையா கலாய்ச்சி பேசியிருக்காரு.
वैसे आजकल तो मीडिया में पानी को लेकर काफी चर्चा चल रही है।
இந்த நேரத்தில் இஸ்ரேலுக்கு ஒவ்வொரு இந்தியனும் மிகப்பெரிய அளவில் நன்றியை தெரிவிக்கணும். ஏன்னா உலகத்தில் இருக்கிற எவ்வளவோ நாடுகள் இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவித்துட்டு வராங்க. ஆனா பாகிஸ்தான் அடிச்சு நொறுக்குங்க நொறுக்குங்க நாங்க இருக்கோம் அப்படின்னு இஸ்ரேலு ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க. தீவிரவாதிகள், அப்பாவி மக்களை தாக்கிட்டு தீவிரவாதிகள் எங்கேயுமே தப்பிக்கவே கூடாது, விடவே கூடாது, நீங்க அடிங்க அப்படின்னு இஸ்ரேல் இன்னைக்கு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள், வாத்தி ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு மிக முக்கியமான கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. பயங்கரவாதிகளுக்கு கருணையே காட்டக்கூடாது, அவங்களுக்கிட்ட கருணையே காட்டக்கூடாது, துணிஞ்சு இதே மாதிரி அடிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் பதிவுப்பட்டிருக்காரு. 1971க்கு பிறகு முதல் முறையாக பாகிஸ்தானுக்கு உள்ள புகுந்து அங்க இருக்கின்ற பாகிஸ்தான் தீவிரவாதிகளை தூக்கி போட்டு மிதிச்சிருக்கு இந்தியா அப்படிங்கிற மிக முக்கியமான தகவல்கள் இன்னைக்கு வெளிவந்துட்டு இருக்கு. வீடியோ ஆதாரங்கள் கூட, நிறைய வீடியோ ஆதாரங்கள் கூட பாகிஸ்தான் மீடியாவே வெளியிடுற ஆதாரங்கள் கூட இன்னைக்கு வீடியோவா வெளிவந்துட்டு இருக்கு. ஏன்னா கடந்த முறை இந்திய ராணுவம் இந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல புகுந்து 300 தீவிரவாதிகளை வேட்டையாடினாங்க. அந்த நேரத்தில் இந்த பப்பு ராகுல் பூந்தி இருக்காப்லையே, இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கிற அந்த பப்பு, அது என்ன கேட்டுச்சு அப்படின்னா, ஆதாரம் இருக்கா ஆதாரம் இருக்கா அப்படின்னு ராணுவ ரகசியத்தை நம்முடைய ராணுவ வீரர்களை கொச்சப்படுத்துற மாதிரி பேசுறாப்புல. இன்னைக்கு இந்த அப்படி பாகிஸ்தான் வீரர்களோட அந்த இனிமே கேட்டல் கேட்பாப்புல, பாகிஸ்தான் வீரர்களோட இறந்து போனவர்களோட அவங்களுடைய உடல் எங்க, அவங்களுடைய உடலை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொன்னா கூட சொல்லுவாப்புல. அதனால வீடியோ ஆதாரங்கள் இன்னைக்கு கொட்டி அப்படியே சார சாரையா இறங்கிட்டு இருக்கு. பாகிஸ்தான் மீடியால வேலை பார்க்குற ஒரு பொண்ணு கூட நியூஸ் படிச்சுக்கிட்டு இருக்கையிலே கண்ணீர் விட்டு பயத்துல கண்ணீர் விட்டு அழுற அந்த காட்சிகள் கூட வெளியாயிருக்கு.
आपके मासूम जो शहीद हो रहे हैं उनसे अल्लाह की मुलाकात।
எது எப்படியோ இன்னைக்கு பன்னிஸ்தான் தீவிரவாதிகளை இந்திய திருநாடு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய இந்திய திருநாடு இன்னைக்கு வேட்டையாடி இருக்கு. பாகிஸ்தான்ல இருக்கிற பன்னிஸ்தானிகள் எப்படி கதறாங்களோ அதே மாதிரி உள்ளூர் பாகிஸ்தான் விசுவாசிகள் கண்ணீர் விட்டுட்டு வராங்க. நிச்சயமாக இந்த உள்ளூர் பாகிஸ்தான் விசுவாசிகள் இருக்காங்களே, இவனுங்களை உடனடியாக களை எடுத்து ஒன்று பரலோகத்துக்கு அனுப்பிடணும், இல்லைன்னா பாகிஸ்தானுக்கே கொண்டு விட்டுறணும். ரெண்டுமே ஒன்று தான். அதை உடனடியாக மத்திய அரசாங்கம் செய்யணும், இல்லைன்னா இவங்க முதுகில குத்திக்கிட்டே இருப்பாங்க. இந்த தகவல்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.